வணக்கம். டான் தமிழொலியின் பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கிறோம். கிளிநொச்சி பரந்தன் பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஏ நைன் வீதி இருநூற்று ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் பகுதிக்கு முன்பாக பரந்தன் அரசு விதை உற்பத்தி நிலையத்துக்கு முன்பாக இன்று அதிகாலை இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்ததுடன் மற்றும் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து நுவரெலியா சென்ற அரசு பேருந்து பேருந்து திரைப்படத்தில் நிறுத்தப்பட்ட போது பரந்தன் பகுதியிலிருந்து சென்ற டிப்பர் வாகனம் வேக கட்டுப்பாட்டை இழந்து பேருந்து திரைப்படத்தில் நிறுத்தப்பட்டிருந்த அரசு பேருந்துடன் மோதி விபத்துக்குள்ளானது. இதன்போது அதே பகுதியில் இருந்து கிளிநொச்சி நோக்கி மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர்கள் விபத்துக்குள்ளான டிப்பர் வாகனத்துடன் மோதி விபத்துக்குள்ளானதில் சம்பவ இடத்திலேயே ஒருவர் உயிரிழந்ததுடன் மற்றொருவர் படுகாயம் அடைந்து கிளிநொச்சி பொது மருத்துவமனைக்கு எடுத்து செல்லப்பட்டார். இந்த நிலையில் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மாந்தை கிழக்கு சிராட்டிக்குளம் சமூக நீர் வழங்கல் திட்டம் மக்களுக்கு கையளிக்கப்பட்டது. நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சின் தேசிய சமூக நீர்வளங்கள் திணைக்களத்தினால் நிர்மாணிக்கப்பட்ட முல்லைத்தீவு மாந்தை கிழக்கு சிராட்டிக்குளம் சமூக நீர் வழங்கல் திட்டம் நேற்று மக்களிடம் கையளிக்கப்பட்டது. மாவட்ட செயலாளர் திரு ஆனா உமா மகேஸ்வரன் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சின் தேசிய சமூக நீர் வழங்கல் திணைக்களத்தினால் இருபத்தி மூன்று மில்லியன் ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட்ட சமூக நீர்வளங்கள் திட்டத்தை மக்களிடம் கையளித்தார். இந்நிகழ்வில் மாந்தை கிழக்கு பிரதேச செயலாளர் செல்வி மானா சர்மிலி, தேசிய சமூக நீர்வளங்கள் திணைக்களத்தின் பொறுப்பாளர் சிராட்டிக்குளம் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை அதிபர், சிராட்டிக்குளம் பிரதேச கிராம அலுவலர் மற்றும் பிரதேச மக்கள் என பலர் கலந்து கொண்டனர். தேசிய மூலிகை பயிற்சிகை திட்டம் தொடர்பில் வடக்கு மாகாண சுதேச மருத்துவர்களுக்கான கலந்துரையாடல் நேற்று கிளிநொச்சியில் இடம்பெற்றது. தேசிய மூலிகை பயிற்சிகை திட்டம் மற்றும் மூலிகை சேகரிப்பு திட்டம் தொடர்பில் வடக்கு மாகாண சுதேச மருத்துவர்களுக்கான கலந்துரையாடல் நேற்று கிளிநொச்சி பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனையில் இடம்பெற்றது. திட்ட இணைப்பாளர் ஷமந்தா கோரலேராட்சி தலைமையில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் வடக்கு மாகாண சுதேச மருத்துவ திணைக்கள ஆணையாளர் தீனா சர்வானந்தன், கொழும்பு மாவட்ட துஸ் கொழும்பு மாவட்ட சுதேச திணைக்கள சமுதாய மருத்துவர் உவைக்கம் சந்திரட்ன, யாழ்ப்பாண பல்கலைக்கழக சித்த மருத்துவத்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நவலட்சுமி, தேசிய மக்கள் சக்தியின் கிளிநொச்சி மாவட்ட அமைப்பாளர் மருங்கன் மோகன் மற்றும் பிரதேச சபை உறுப்பினர்கள் பங்கேற்றனர்.
யாழ்ப்பாணத்தில் நேற்று நூற்று பதினோரு ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் தொண்டைமனாறு செல்வச்சன்னதி ஆலயத்தில் முதன்முறையாக ஒரே நேரத்தில் நேற்று நூற்று பதினோரு ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ள பதினைந்து பிரதேச பிரிவுகளையும் சேர்ந்த திருமணம் செய்யாத மற்றும் பதிவு திருமணம் செய்து தாலி கட்டாதவர்கள் உள்ளிட்ட நூற்று பதினோரு ஜோடிகளுக்கு சிங்கப்பூரைச் சேர்ந்தவரும் யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்டவருமான துரை தம்பதியினரால் திருமணம் செய்து வைக்கப்பட்டது. அரை பவுன் தாலி, கூரை சேலை மற்றும் இதர செலவுகளையும் சிங்கப்பூர் தம்பதிகள் வழங்கி குருமார்களின் ஆசியுடன் விசேட பூஜை ஆராதனைகள் இடம்பெற்று அனைத்து தம்பதியினரும் சுபமுகூர்த்த வேளையில் தாலி கட்டிக்கொண்டனர். திருமணத்திற்கான நூற்று பதினோரு தம்பதிகளையும் தெரிவு செய்வதற்கான ஏற்பாடுகளை யாழ்ப்பாண பிரதேச செயலாளர் சானா சுதர்ஷன், யாழ்ப்பாண வணிகர் கழக தலைவர் இன ஜெயசரம் ஆகியோர் மேற்கொண்டனர்.
மூணு வருஷம் கஷ்டப்படுறோம், எப்படி பண்ணுறது எப்படி பண்ணுறதுன்னு. இந்தியாவில் பண்ண பார்த்தா முடியல. கடைசியாக ஜெர்மனு எனக்கு ஃப்ரெண்ட் வந்தது. அவர் கரெக்டாக ஆளெல்லாம் செலக்ட் பண்ணி அவர் இந்த நல்ல ஒகேஷனை பண்ணார். இது வந்து எனக்கு ரொம்ப எங்கள் மனைவிக்கு எனக்கும் பிள்ளை, ஏதான் மூத்த மகன், அவனுக்கும் ரொம்ப திருப்தியாக இருக்குது. அவர் சந்தோஷமாக இருக்கிறது தான் முக்கியம். நாங்கள் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி கடவுளை வந்து அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி நல்லா சந்தோஷமாக இருக்கணும். அதுக்காக தான் நாங்கள் இப்படி பண்ணோம். நாங்கள் கல்யாணம் பண்ணி நாற்பத்தோரு வருஷம் ஆச்சு. இதுதான் மூத்த மகன், இப்போ அவர் மனைவி, அவங்க கூட சந்தோஷமாக இருக்காங்க. அது மாதிரி இருக்கணும்.
இந்த கல்யாணத்தை அவர்கள் இதை முந்தி இந்தியாவில் செய்வோம் என்று அங்கே இங்கே செய்வோம் என்று தான் முதல் வழிகிட்டது. நாங்கள் இலங்கையை பூர்வீகமாக கொண்ட அவர்கள் இலங்கையிலே தான் செய்ய வேணும் என்று நாங்கள் எல்லோரும் விருப்பப்பட்டதுக்கு அமைய என்ற எல்லோரும் இலங்கையர்கள். அதனுடைய இலங்கையில் எவ்வளவு மக்கள் போர்னால் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கா, அவர்களுக்கு இதை செய்யணும் என்ற நோக்கத்தில் அவர்கள் இந்த உதவி இதை செய்திருக்கிறார்கள். உண்மையிலேயே அவர்களை நாங்கள் மனப்பூர்வமாக பாராட்டுகின்றோம். அவர்கள் தொடர்ந்தும் சில வாழ்வாதார உதவி திட்டங்கள் வழங்குவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார்கள். பெண்களை தலைமைத்துவமான குடும்பங்களுக்கு தாங்கள் வாழ்வாதார உதவி திட்டம் வழங்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார். ஆகையால் இன்னும் ஒரு சிறிது இது ஒரு இப்போ நெருக்கடியாக இருக்கிறபடியாக இன்னொரு ரெண்டு மூணு மாதம் கழித்து வாழ்வாதார உதவி திட்டமும் அவர்கள் வழங்க இருக்கின்றார்கள்.
முல்லைத்தீவு உடையார்கட்டு பகுதியில் வயோதிப பெண் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேச பிரிவுக்குட்பட்ட உடையார்கட்டு வடக்கு மூங்கிலாறு இருநூறு வீட்டு திட்ட பகுதியில் வயோதிப பெண் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சந்தேகத்துக்கிடமான முறையில் கொலை செய்யப்பட்டதாக சந்தேகப்படும் வீட்டில் தனிமையில் வசித்து வந்த எண்பத்தி நான்கு வயதான கோபாலன் குண்டுமணி என்ற பெண் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த மரணம் தொடர்பில் புதுக்குடியிருப்பு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு சந்தேகத்துக்கிடமான முறையில் நிதர்சனா என்ற இளம்பெண்ணின் மரணம் இடம்பெற்ற குறித்த பகுதியிலேயே வயோதிப பெண்ணும் சடலமாக மீட்கப்பட்டமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஊழல் மிகு அரசியல் கலாச்சாரம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளது என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். ஊழல் மிகு அரசியல் கலாச்சாரம் தேசிய மக்கள் சக்தி அரசின் கீழ் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது என்பதை உறுதியாக கூற முடியும் என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். தென்கொரியா குடியரசின் தூதர் மியோன் லீக்கும் மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவுக்கும் இடையேயான சந்திப்பு நேற்று காலை பெலவத்தையில் அமைந்துள்ள மக்கள் விடுதலை முன்னணியின் தலைமையகத்தில் இடம்பெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின் முன்னெடுத்து வரும் திட்டங்களுக்கு தாம் பாராட்டு தெரிவிப்பதாக தென்கொரிய தூதுவர் குறிப்பிட்டார். இலங்கையும் தென்கொரியாவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து இன்று வரை இடைவிடாமல் பேணி வந்த ராஜேந்திர உறவுகள் எதிர்காலத்தில் மேலும் வலுப்படுத்தப்படும் என்று அவர் தெரிவித்தார். நாட்டின் தொழில் மற்றும் வேளாண் துறை மேம்பாட்டுக்காக தென்கொரியாவின் அனுபவங்களையும் தொழில்நுட்ப உதவிகளையும் அதிக அளவில் வழங்க தயாராக இருப்பதாகவும் இலங்கையின் தொழில்துறையில் முதலீடு செய்ய தென்கொரிய முதலீட்டாளர்களை ஊக்குவிப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தூதுவர் கூறினார். ஊழலற்ற சூழல் சர்வதேச அளவில் இலங்கையின் உருவப் படிவத்தை உயர்த்தி நிறுத்தியுள்ளது என்றும் இதன் மூலம் வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்கவும் வெளிநாட்டு வணிகர்களை இலங்கைக்கு வரவழைக்கவும் மிகவும் உகந்த சூழல் உருவாகியுள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் நாட்டில் மோசடி மற்றும் ஊழலை நிறுத்துவதற்கான அதிகபட்ச நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் இதுவரை நீடித்து வந்த ஊழல்மிகு அரசியல் கலாச்சாரம் தேசிய மக்கள் சக்தி அரசின் கீழ் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருப்பதை உறுதியாக கூற முடியும் எனவும் டில்வின் சில்வா வலியுறுத்தினார். உள்ளூராட்சி மன்றங்களின் சம்மேளனத்திற்கான யாழ்ப்பாண மாவட்ட பெண்கள் வலையமைப்பின் புதிய நிர்வாகம் தெரிவு செய்யப்பட்டுள்ளது.
இலங்கை உள்ளூராட்சி மன்றங்களின் சம்மேளனத்திற்கான யாழ்ப்பாணம் மாவட்ட பெண்கள் வலையமைப்பின் புதிய நிர்வாகம் தெரிவு செய்யப்பட்டுள்ளதுடன் தலைவராக அனுஷியா தெரிவு செய்யப்பட்டார். சம்மேளனத்தின் பொதுக்கூட்டம் நேற்று சம்மேளனத்தின் சிரேஷ்ட நிகழ்ச்சி திட்ட முகாமையாளர் பிரதீப் பெருமாள் தலைமையில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் பதினேழு உள்ளூராட்சி மன்றங்களில் இருந்தும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண் உறுப்பினர்கள் பங்கேற்ற வேளை புதிய நிர்வாகம் தெரிவு செய்யப்பட்டது. தலைவராக வேலணை பிரதேச சபை உறுப்பினர் அனுசியா ஜெயகாந்தும் உபதலைவராக யாழ்ப்பாணம் மாநகர சபை முதல்வர் மதிவதனி விவேகானந்தராசாவும் தெரிவு செய்யப்பட்டனர். செயலாளராக நல்லூர் பிரதேச சபை உறுப்பினர் கௌசல்யா சிவாவும் உப செயலாளராக சாவகச்சேரி நகரசபை உறுப்பினர் பவுலினா சுபோதினியும் தவிசாளராக சுபோதினியும் தயாளராசாவும் பொருளாளராக வலிகாமம் மேற்கு பிரதேச சபை உறுப்பினர் ஜெயகாந்தன் துவாரகா தேவியும் தெரிவு செய்யப்பட்டனர். சாரா எப்போது கைது செய்யப்படுவார் என முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் நிரோஷன் பாதுக்க கேள்வி எழுப்பியுள்ளார். சாராவை எப்போது நாட்டுக்கு கொண்டு வருவார்கள் என காத்திருப்பதாக முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் நிரோஷன் பாதுக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
පාතාල නායකින් කීප දෙනෙක් ඉන්දුනීසියාවේ කොහෙද අත්අඩංගුවට ගත්තා.
இந்தோனேஷியாவில் திட்டமிட்ட குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது வரலாற்றில் முதற்தடவையான விடயமல்ல. மாறாக முன்னரும் மாக்கந்துரை மதுஷ் உள்ளிட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆனால் பிரச்சினை என்னவெனில், கனிமுள்ள சஞ்சீவவுக்கும் மாக்காந்துர மதுஷ் போன்றோருக்கும் இடம்பெற்றதை போன்ற விடயம் ஏற்படாது பார்த்துக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அவர்கள் கைது செய்யப்பட்டமையை போன்று செவ்வந்தி எப்போது கைது செய்யப்படுவார் என்பதை நாங்கள் அவதானித்துக் கொண்டுள்ளோம். அதேபோல் நமது சுகாதார அமைச்சரை இந்தியாவுக்கு சென்று சாராவை கைது செய்து இலங்கைக்கு கொண்டு வந்து ஒப்படைக்கப் போவது எப்போது என்று நாங்கள் பார்த்துக் கொண்டுள்ளோம். காரணம், சாரா தப்பி சென்றதாக தெரிவித்தனர். ஆகவே அந்த தப்பிச் சென்ற சாரா திரும்ப கொண்டு வரப்பட வேண்டும். அதேவேளை போலீஸ் மா அதிபரை மாற்றிய விடயத்தின் கௌரவம் ஐக்கிய மக்கள் சக்தியினரையே சாரும்.
පොලිසිය යම් ජයග්‍රහණයක් අරන් තියෙනවා නම් පාතාලේ ඇල්ලීම් පිළිබඳව ඒකේ ගෞරවයත් සජබෙට එන්න ඕනේ.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை நூற்று எழுபத்தேழு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன.
பாத்தி புதைகுழி வழக்கு.
யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் இதுவரை நூற்று எழுபத்தேழு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் நூற்று அறுபத்தி நான்கு எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வுப் பணிகள் முப்பத்தாறாவது நாள் அகழ்வு பணி யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் மேற்கொள்ளப்பட்டது.
தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவா, சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் துறை விரிவுரையாளர்கள், தொல்லியல் துறை மாணவர்களின் பங்களிப்புடன் அகழ்வு பணி இடம்பெற்று வருகின்றது. அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டு வரும் முதலாவதாக அடையாளப்படுத்தப்பட்ட இடத்திலே மேலும் ஒன்பது மனித எலும்புக்கூடுகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன.
பாத்தி புதைகுழி வழக்கு இரண்டாம் கட்டத்தின் முப்பத்தாறாம் நாள் புதிதாக எட்டு மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு ஆறு அது அதிலிருந்து மீட்கப்பட்டது. மொத்தமாக இதுவரை நூற்றி எழுபத்தி ஏழு மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு நூற்றி அறுபத்தி நாலு அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த அகழ்பணி தொடர்ந்து முப்பத்தேழாம் நாள் அகழ்பணி நாளை நடைபெற இருக்கின்றது. இன்றைய அகழ்பணியில் எதுவும் எடுக்கப்படவில்லை. கற்கள் போன்ற சாதாரண பொருட்கள் தான் எடுக்கப்பட்டது.
மட்டக்களப்பு ஜாமியுஸ் சலாம் ஜும்மா பள்ளிவாயிலில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. மட்டக்களப்பு ஜலாமா ஃபவுண்டேஷன் ஏற்பாட்டில் மாபெரும் இரத்த தான முகாம் நேற்று மட்டக்களப்பில் இடம்பெற்றது. இரத்த தான முகாம் மட்டக்களப்பு ஜாமியுஸ் சலாம் ஜும்மா பள்ளிவாயிலில் நடைபெற்றது. அமைப்பின் தலைவர் ஏ எல் எஸ் கமீர் தலைமையில் நடைபெற்ற ஆரம்ப நிகழ்வில் ஜலாமா ஃபவுண்டேஷன் அமைப்பின் உறுப்பினர்கள், ஜாமியுஸ் சலாம் ஜும்மா பள்ளிவாயல் நிர்வாகிகள், மட்டக்களப்பு நகர் வர்த்தகர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை மற்றும் காத்தான்குடி பிரதேச வைத்தியசாலை இரத்த வங்கி பிரிவு வைத்திய அதிகாரிகளினால் விடுக்கப்பட்ட வேண்டுகோளுக்கு இணங்க இரத்த தான முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டது. இரத்த தான நிகழ்வில் காத்தான்குடி பிரதேச வைத்தியசாலை இரத்த வங்கி பிரிவு வைத்தியர் ஜே நித்யா, மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை மற்றும் காத்தான்குடி பிரதேச வைத்தியசாலை தாதிய உத்தியோகஸ்தர்கள் கலந்து கொண்டனர். சரோஜா மக்கள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் மட்டக்களப்பில் பாடசாலை மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கப்பட்டன. கிழக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் வருண ஜாசுந்தரவின் ஆலோசனைக்கு அமைய சரோஜா மக்கள் பாதுகாப்பு திட்டம் கிழக்கு மாகாணத்தில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஆதரவற்ற நிலையில் கல்வியினை தொடர முடியாமல் வறுமை கோட்டின் கீழ் வாழ்கின்ற பிள்ளைகளின் கல்வியை மேம்படுத்தும் வகையில் சரோஜா மக்கள் பாதுகாப்பு வேலை திட்டத்தின் ஊடாக மட்டக்களப்பு தலைமை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பிரியந்த பண்டார ஏற்பாட்டில் மாணவர்களுக்கான மற்றும் உபகரணங்கள் நேற்று வழங்கப்பட்டது. மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வறுமை கோட்டின் கீழ் வாழ்கின்ற குடும்பங்களிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட பிள்ளைகளுக்கு கற்றல் உபகரணங்களை வழங்கும் நிகழ்வு மாவட்ட போலீஸ் அத்தியட்சர் காரியாலய கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. நன்கொடையாளர் ஒருவரின் நிதி அனுசரணையில் நாற்பத்தி இரண்டு மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கப்பட்டது.
நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட பிரதி போலீஸ் அதிபர் நுவான் மெண்டிஸ், மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் லலித் லீலாரத்னம் மற்றும் போலீஸ் அதிகாரிகள், மாணவர்களின் பெற்றோர்கள், போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.